bible. இன்றைக்கி நம்ம பைபிளில் பார்க்க போகிற அடுத்த தீர்க்கதரிசி எசேக்கியல் அப்படின்னு பேர். அவர் வந்து பார்த்திங்கன்னா 593 தான் முதல் முதலாக தன்னுடைய தீர்க்க தரிசனத்தை சொல்ல ஆரம்பித்தார் அப்படிம்பாங்க. அதிலேருந்து ஒரு 22 வருஷம், அதாவது கிமு 571 வரை தொடர்ந்து பல தீர்க்க தரிசனங்களை சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே அவர் சொல்லும்போது தன்னுடைய தீர்க்க தரிசனம் வந்து தன்னுடைய 13வது வயதிலேயே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவார். இப்படி பல செய்திகள் சொல்லப்பட்டாலும் இந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் அவர் சொல்லும்போது அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னா பாபிலோனில் இருக்காங்க. பாபிலோனில் கைது செய்யப்பட்டு எல்லாரும் அங்கே இருந்த காலகட்டத்தில் தான் இவர் வந்து பல தீர்க்க தரிசனங்கள் எனக்கு வந்துச்சு, விஷன் அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறது. அதாவது நான் கண்ணால் பார்த்தேன், காதால் கேட்டேன், அந்த மாதிரி. நமக்கு இன்புட் ரெண்டே வகையில் தானங்க வர முடியும். நம்ம ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம மைண்டுக்கு கிடைக்கக்கூடிய இன்புட்லாம் எது வழியாக வரும்? வாய் வழியாக வர்றது அவுட்புட் மட்டும்தான். இன்புட்டுன்றது காது வழியாக கேட்டு வரணும், இல்லைன்னா கண்ணால் பார்த்து வரணும். இவர் வந்து நம்ம ஜெரிமியா வந்து காதால் கேட்டவர், இவர் கண்ணால் பார்த்தவர் அப்படின்னு சொல்லிடுவார். இவரை வந்து கிறிஸ்டியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படின்னா, இவர் வந்து இவரோட விஷனில் வந்து ஒரு இடத்துக்கு போனார். போகும்போது இவர் தான் முதல்ல அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, UFO அப்படின்னு. அதாவது பறக்கும் தட்டை பார்த்தவர் அப்படின்னு கூட வச்சுக்கலாமா. ஏதோ விண்வெளியிலேருந்து ஒரு பெரிய ஒரு வாகனம் ஒன்று வந்தது, அது புகையும் நெருப்பும் கக்கி கொண்டு மேகத்தை போல் மிதந்து வந்தது. அதிலேருந்து ஒரு 4 பேர் வந்தாங்க. அந்த 4 பேரும் பார்க்குறதுக்கு மனுஷ உடல்லையே இருந்தாங்க. 2 கைகள் 2 கால்கள் இருந்தது. கால்கள் வந்து அப்படியே வெண்கலத்தால் செய்யப்பட்டது போல், மனித காலாகவே இருந்தது, ஆனால் வெண்கலத்தால் செய்யப்பட்டது போல் இருந்தது. அவர்களின் பாதங்கள் வந்து மாட்டின் குழம்பை போல இருந்தது. அவர்களுக்கு 2 ரெக்கைகள் இருந்தது, 4 தலைகள் இருந்தது. ஒரு தலை மனித தலையாகவும், ஒரு தலை மாட்டு தலையாகவும், ஒரு தலை குதிரை தலையாகவும், ஒரு தலை கழுகின் தலையாகவும் இருந்தது. இப்படி ஒவ்வொருத்தர் அது மாதிரி 4 பேர் வந்தாங்க. 4 பேருக்கும் 4 வகையாக 4 4 தலை இருந்தது. இப்படிலாம் வந்தாங்க. அவங்க நெஞ்செல்லாம் பளபளன்னு இருந்தது அப்படின்லாம் சொல்லி ஆரம்பிப்பார். ஜெர்மனியைச் சேர்ந்த எரிக் வான் டேனிகன் அப்படின்னு ஒரு வரலாற்று ஆய்வாளரும் கிடையாது, இல்லை மத ஆய்வாளரும் கிடையாது, விஞ்ஞானியும் கிடையாது. அவர் வந்து ஒரு கான்ஸ்பிரசி ரைட்டர். கான்ஸ்பிரசி ரைட்டர் அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இங்கே நம்ம யூடியூப்பில் நிறைய வீடியோஸ்லாம் வருதுல்ல, தஞ்சை பெரிய கோயிலை கட்டி கொடுத்தது ஏலியன்கள், பிரமிடை கட்டியது ஏலியன்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் தாத்தா அவர் தான்.
சரிங்களா? 1960 65லேயே கிட்டத்தட்ட ஒரு 7-8 புஸ்தகம் எழுதிட்டார். ஒவ்வொரு ஊர்லேயும் அந்தந்த ஊர் புராண கதைகளெல்லாம் எடுத்து இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து விண்வெளியிலேருந்து யாரோ வந்து தான் இந்த வேலைகளெல்லாம் செஞ்சாங்க, மனித எத்தனைத்தால் இதெல்லாம் செய்ய முடியாது. தென் அமெரிக்காவில் போய் பாருங்கள், ஒரு பெரிய பாறை இடங்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு பல கோடுகள் வரையப்பட்டிருக்கு. யார் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி கோடெல்லாம் வரைய போகிறாங்க? ஏன்னா ஏலியன் ராக்கெட் வந்தால் அந்த ராக்கெட் வந்து இறங்கிறதுக்கு உண்டான ரன்வே அது. இப்போவும் பாருங்கள், ஆப்பிரிக்க பழங்குடிகளில் சில பேர் வந்து ஒரு இதில் ஓலைப்பாயில் செஞ்ச ஒரு டப்பா மாதிரி செஞ்சு தலையில் மாட்டிக்கிட்டு குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடுறாங்க. ஏன்னா அவர்களுடைய முன்னோர்களாகிய கடவுள்கள் இது மாதிரி ஸ்பேஸ் ஷூட்னா போட்டுக்கிட்டு வந்தாங்க. நல்லா இருக்கா? இதே மாதிரி நம்ம ஊரில் இப்போ சொல்கிறாங்கல்ல, அந்த காலத்துலேயே நாங்கள் புஷ்ப விமானம் வச்சுருந்தோம், பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணோம். இதுவும் எரிக் வான் டேனிகன் தான். இந்த எரிக் வான் டேனிகன்ற ஒரு ஆள் வந்து 1960களில் பண்ண ஒரு சேட்டை தான் உலகம் முழுவதும் இப்படி உளறி கொட்டுறது. சரி, இதுக்கும் எசேக்கியலுக்கும் என்ன சம்பந்தன்றீங்களா? எசேக்கியல் தான் வந்து எரிக் வான் டேனிகனுக்கு கேட்டலிஸ்ட், உந்து சக்தி மாதிரி. இந்த பைபிளை இதை படிச்சுவிட்டு நேராக எடுத்துக்கிட்டார், போட்டு அலச அலசன்னு அலசுறம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், எசேக்கியலை வந்து விண்வெளியிலேருந்து அந்த ஸ்பேஸ் ஷிப்பில் வந்தவங்க தான் வந்து கூட்டு போயிட்டாங்க. அவர் வந்து கால் குழம்புகள் மாட்டின் குழம்பு போல் இருந்ததுன்னு அவர் தெரியாமல் சொல்கிறார். அவங்களாம் ஷூ போட்டிருந்தாங்க, மெட்டாலிக் ஷூ மாதிரி போட்டிருந்தாங்க, அதனால தான் அது பளபளன்னு இருந்தது. மேலே க்ளவுஸ் கவசங்கள் அணிஞ்சிருந்தாங்க. அது 4 தலைன்னு நினச்சிக்கிறாங்க, அந்த தலையால் இருந்த டிசைனில் ஒட்டப்பட்ட படங்கள். ஒரு பக்கம் குதிரை படம் ஒட்டியிருந்தது, ஒரு பக்கம் காளை படம் ஒட்டியிருந்தது, பின்பக்கத்தில் கழுகு படம் ஒட்டியிருந்தது. இப்போ நம்ம அமெரிக்காவிலேருந்து போகக்கூடிய ஸ்பேஸ் அஸ்ட்ரானமர்ஸ்லாம் வந்து அமெரிக்கன் சிம்பிள் எடுத்துகிட்டு போகலையா, அது மாதிரி அவங்க அவங்களோட சிம்பிள்ஸை ஒட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அதனால தான் முன்பக்கம் வந்து மனித தலைன்னு சொல்கிறாரு. அது ஹெல்மெட் போட்டிருந்தாங்க. கேட்கவே நல்லா இருக்கே சார், எரிக் வான் டெய்னிக்கனை படிச்சிடலாமே அப்படின்னு கேட்குறீங்களா? நான் அந்த கர்மத்தெல்லாம் ஒரு 20 வருஷம் முன்னாடியே படித்து முடிச்சிட்டேன்னு வச்சுங்க. டைம் இருந்தால் நீங்களும் படித்து பாருங்கள், நல்லா பொழுது போகும், அவ்வளோதான். இப்படிலாம் கூட அடிச்சு விட முடியுமான்னு. அதாவது இங்கே இருக்கிற நம்ம ஆளுங்க அடிச்சு விட்றாங்களே, இவங்கெல்லாம் எல்கேஜி கூட கிடையாது, ப்ளே ஸ்கூல் தான்னு வச்சுங்க. எரிக் வான் டேனிகன் வந்து இந்த சப்ஜெக்டில் வந்து பிஹெச்டி. அவர் லைன் லைனாக வரி வரியாக வரி வரியாக எடுத்து எழுதி போட்டிருப்பார். இந்தியாவில் விமானங்கள் இருந்தது, விமானம் கட்டும் தொழிற்சாலையெல்லாம் இருந்தது அப்படின்லாம் எழுதி வச்சுருப்பார். படித்தாங்கன்னா நம்ம சங்கிகளுக்கு வந்து பயங்கர குஷியாயிடும். சங்கிகளுக்கு இந்த எரிக் வான் டேனிகன் புக்கு ஒன்று இருக்குன்னே தெரியாது. இந்த எரிக் வான் டேனிகனுக்கு இந்த எசேக்கியல் தான் வந்து முழு ஆதாரம், மூல ஆதாரம் எல்லாமேன்னு வச்சுக்கிங்க. அவங்க அந்த மாதிரி வந்தவங்க என்ன பண்ணாங்களாம், இவரை வந்து அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் கூப்பிட்டு போயிட்டாங்க. நம்மளும் ஸ்பேஸ்ஷிப்னே சொல்கிறோம் பாருங்க, அந்த வந்த வாகனத்தில் கூப்பிட்டு போயிட்டாங்களாம். கூப்பிட்டு போனால் அங்கே ஒரு கோல்டன் கேட் திறந்தது. அந்த கோல்டன் கேட் திறந்து அங்கே இருந்த இளவரசர் வந்து அவரை வரவேற்றார். வரவேற்று கடவுளிடம் கூட்டிக் கொண்டு சென்றார். கடவுள் வந்து அவருக்கு பல செய்திகளை சொல்லி, பல விஷயங்களை சொல்லி, இதெல்லாம் வந்து இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அப்படின்றதெல்லாம் கொடுத்து, நீ வந்து மக்களுக்கு நல்லதெல்லாம் சொல்லிக் கொடு, மக்கள் நல்லபடியாக வாழ சொல்லு அப்படின்னு பல விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு வரும். இதில் வேறு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இவர் தூக்கத்தில் ஏதாவது கனவு கண்டாரா என்னன்னு தெரியல, கர்த்தரே வந்து சொன்னாருன்றது வேறு அந்த பைபிள்லேயே வரும். என்னென்னா 390 நாள் வலது பக்கமாக தலை வச்சு படு, அப்புறம் இன்னொரு 40 நாள் இடது பக்கமாக தலை வச்சு படு, உனக்கு பலவிதமான அறிவுகள் வரும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ பல நாள் வந்து ஜெயிலில் படுத்து படுத்து தூங்கியிருக்கார் போல இருக்குது. தூக்கத்தில் வந்த கனவு எல்லாத்தையும் இது மாதிரி நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் அப்படின்னு எழுதி வச்சிட்டாரு. இது கிறிஸ்டியன்ஸுக்கு ஏன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த திறக்கவே முடியாத ஒரு தங்க கதவு திறந்தது அப்படின்றது தான் வர்ஜின் மேரி அப்படின்னு சிம்பலைஸ் பண்ணுறது இவங்க. உள்ளே இருந்து வந்த இளவரசர் தான் jesus, உள்ளே உட்கார்ந்துருந்த கர்த்தர் கர்த்தர். ஸோ கர்த்தர் jesus இதெல்லாம் சிம்பாலிக்காக கடவுள் வந்து எசேக்கியேலுக்கு அன்றைக்கே காமிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. புரியுதுங்களா? இவர் பூராமே என்னென்னா எல்லாம் கனவு கண்டு எழுதினார், கனவு கண்டு எழுதினாருன்றது தான் இவரோட கதை. இதில் இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைன்னு வைங்க. மொத்தத்தில் ரொம்ப வித்தியாசமான கற்பனையில் எனக்கு அதை சாப்பிட கொடுத்தாங்க, அந்த அங்கே போய் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன், அந்த ஏதோ அவர் விவரிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தா எரிக் வான் டேனிகன் சொன்னதை நானே ஒரு காலத்தில் நம்பிட்டேன், ஒரு வேளை உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு. அந்த ரேஞ்சுக்கு இருந்தது. ஒரு ஸ்பேஸ்ஷிப்புக்கு உள்ளே போய் அவரை என்னெல்லாம் பண்ணாங்க, அவரை என்னெல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தினாங்கன்ற மாதிரி வச்சுக்கிங்க. அவர் அந்த ஆங்கிளில் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் எரிக் வான் டைனிகன். இவர் எசேக்கியேல் இது மாதிரி நேராகவே கர்த்தரை போய் பார்த்துட்டார். இவர் மற்றவங்கெல்லாம் கர்த்தர் காதில் சொல்லுவார், அப்பப்போ வந்து கேட்பார் போவார். இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க எசேக்கியேல் பீரியடில் கர்த்தர் அவரோட ஸ்பேஸ்ஷிப்லேயே நேராக வந்து அவனை தூக்கிட்டு வாடா, அவன்கிட்ட நம்ம நிறைய மேட்ரு பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டு போய் அந்த அஸ்ட்ரானமர்ஸ்லாம் வந்து அவரை கூட்டு போய் பறந்து போய் அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் கூட்டு போய் ஏற்றி உள்ள ஸ்பேஸ்ஷிப்பெல்லாம் சுற்றி காமிச்சு, சரி நம்ம ஸ்பேஸ்ஷிப்னே வச்சுப்போம் போங்க, இப்போ என்ன கெட்டு போச்சு, எல்லா இடங்களையும் சுற்றி காட்டி கர்த்தரோட நேருக்கு நேராக உரையாடி உறவாடி மகிழ்ச்சியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவர். அதனால் அவர் சொல்கிறதுல இனிமேல் நீங்கள் டவுட்டே படக்கூடாதுப்பா அப்படின்ட்டாங்க. இதில் அடையாளம் வந்து இவங்க இதை உருவகப்படுத்துறது இதுதான். அந்த தங்க கதவுன்றதை வர்ஜின் மேரியாகவும் கன்னி மேரியாகவும், கன்னி மேரியின் வயிற்றுக்குள் கடவுளின் ஒரே குமாரனாகிய இயேசு வந்து ஒரு இளவரசன் வடிவில் வந்தார் அப்படின்னு சொல்லி இவர் விட்டது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ரேஞ்சில் எடுத்த ஒரு மாபெரும் திரை காவியம் அப்படின்னு வச்சுக்கலாமா. இதை சொல்லி அவர் மக்கள்கிட்ட வந்து இனிமேல் நீங்கள் இப்படி பண்ண நடந்துங்க, அப்படி நடந்துங்க, மற்ற எல்லா தீர்க்கதரிசியும் சொல்கிறது தானே. கர்த்தர் சொன்னது இப்படி, அது மாதிரி நடந்தீங்கன்னா நல்லது, இது நடக்கலைன்னா கெட்டது, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் பெருசு கிடையாதுன்னு வைங்களேன். ஆனால் இதை சொல்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள், முன்னுக்கு பின் மாற்றி மாற்றி உளர்றது, இல்லை சம்மந்தமே இல்லாமல் எதையாவது சொல்கிறது அப்படின்ற வரிகள்லாம் நிறைய வரும். அந்த கேள்விகள் என்ன என்று பார்த்து விடுவோமா? வாங்க பார்ப்போம். எசேக்கியேல் 1வது அத்தியாயம் 4வது லைன். இங்கேருந்தே வந்து ஸ்பேஸ்ஷிப் என்கவுண்டர் வந்து ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், இதோ வடக்கே இருந்து புசல் காற்றும் பெரிய மேகமும் அத்தோடே கலந்த அக்னியும் வரக்கண்டேன். அதை சுற்றிலும் பிரகாசமும் அதன் நடுவில் அக்னிக்குள்ளிருந்து விளங்கிய சொகுசாவின் நிறமும் உண்டாய் இருந்தது. அப்படியே நெருப்பு பிளம்பா அப்படியே பல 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 பலன்னு ஏதோ ஒன்று பறந்து வந்துச்சான். அது நடுவில் இருந்து 4 ஜீவன்கள் தோன்றின. அவைகளின் சாயல் மனுஷ சாயலாய் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய வருங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் அவ்வளோத்தையும் போடலை. 5லேருந்து 10 வரை. 10வது லைன், அவைகளுடைய முகங்களின் சாயலாவது வலது பக்கத்தில் 4 மனுஷ முகமும் சிங்க முகமும், இடது பக்கத்தினாலும் எருது முகமும் கழுகு முகமாய் இருந்தன. அதுக்கப்புறம் உள்ளே போய் கர்த்தரை பார்த்தாராம். கர்த்தரை பார்க்கும்போது எப்படி இருந்தார் கர்த்தர் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறார். 27வது லைன், அவருடைய இடுப்பாக காணப்பட்டது, இடுப்பு மாதிரி காணப்பட்ட பகுதிக்கு முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்னிமயமான சொகுசாவின் நிறமாய் இருந்தது. ஏதோ ஒரு பெரிய ஜாக்கெட்லாம் போட்டு அந்த மாதிரி நெருப்பு கலரில் இருந்ததாம். அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் கீழெல்லாம் அக்னிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன். இடுப்புக்கு கீழெல்லாம் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணணுமாயா? காலை பற்றி சொல்லலை அவர், இடுப்புக்கு கீழேன்னு மட்டும்தான் சொல்கிறாரு. அக்னிமயமாக இருந்துதான் அவருக்கு அவருடைய இடுப்புக்கு கீழ் பகுதி. 2வது அத்தியாயத்தில் 9வது லைன், அப்போது இதோ என்று என்னிடத்தில் நீட்டப்பட்ட ஒரு கையை கண்டேன். திடீர்னு ஒரு கை மட்டும் வந்துச்சான். ஆளே இல்லாமல் வெறும் கை மட்டும் வந்துச்சான் திடீர்னு. அந்த கையிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது, அதில் ஒரு புக் இருந்திருக்கு. அதை பற்றி அடுத்தால 3வது அத்தியாயத்தில் என்ன சொல்கிறாங்க, 3வது லைனில், மனுபுத்திரனே, நான் உனக்கு கொடுக்கிற இந்த சுருளை நீ உன் வயிற்றில் உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயாக என்றார். அப்போது நான் அதை புசித்தேன். அது என் வாய்க்கு தேனை போல தித்திப்பாய் இருந்தது. புக்கை கொடுத்தா படிக்கணும் மிஸ்டர் எசேக்கியல்.
புக்கை திங்கக்கூடாது. அது எசேக்கியேலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, புக்கு கொடுத்தா படிக்காமல் தின்றுக்கிறாரு. சரி, அவர் என்ன பண்ணுவார், கர்த்தரே சொல்லிட்டார், நீ படிக்கவே வேணாம், புக்கை சாப்பிட்ரு, சாப்பிட்டாலே உனக்கு அறிவு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால கர்த்தர் சொன்ன மாதிரி புக்கை படிக்காமல் சாப்பிட்டார். 3வது அத்தியாயம் 25வது லைன். இதோ மனுபுத்திரனே, உன்மேல் கயிறுகளை போட்டு அவைகளால் உன்னை கட்டப்போகிறார்கள், ஆகையால் நீ அவர்களுக்கு போக வேண்டாம். ஏதோ ரிசர்ச் பண்ண போகிறாங்க போல கட்டி போட்டு. நான் உன் நாவை உன் மேல் வாயோடு ஒட்டிக்கொள்ள பண்ணுவேன், நீ அவர்களை கடிந்து கொள்ளுகிற மனுஷனாய் இராமல் ஊமையனாய் இருப்பாய் என் அவர்கள் கலக வீட்டார். உன் வாய் வந்து பேச முடியாத மாதிரி நான் ஆக்கிடுவேன், அதனால் அவங்க உனக்கு எதாவது பண்ணும்போது நீ அவங்கள திட்டாம இரு அப்படின்னு சொன்னாராம். ஒருவேளை செடேட்டிவ்ஸ் கொடுத்து அனஸ்தீஷியா மூலமாக மயக்கமாக வச்சுட்டாங்க போல இருக்குது. அதான் ஸ்பேஸ்ஷிப்பில் இதெல்லாம் வந்து எரிக் வான் டெனிகன் என்ன பண்ணுவார், ஸ்பேஸ்ஷிப்பில் வச்சு அவரை ரிசர்ச் பண்ணாங்கன்ட்டார். 4வது அத்தியாயம் 12வது லைன். அதை வார்கோதுமை அடையை போல் சாப்பிடுவாயாக, அது மனுஷனிலிருந்து கழிந்த கஷ்டத்தின் வரட்டிகளால் அவர்கள் கண்களுக்கு முன்பாக சுடப்படுவதாக. அடைய வந்து எதுலேருந்து செய்யணுமா? இதில் அடைன்னு போட்டிருக்காங்க, அவங்க ரொட்டின்னு போட்டிருப்பாங்க. எதுலேருந்து செஞ்சாங்களாம்? மனித மலத்தின் மூலமாக செஞ்ச எரு வராட்டியில். வழக்கமாக பசுமாட்டு வராட்டியில் தானே சுடுவோம் நம்ம நெருப்பை, ஐ மீன் ரொட்டியை. இவர் வந்து மனித கழிவிலிருந்து செஞ்ச வராட்டி மூலமாக சுட சொல்லியிருக்கிறார். அடுத்தால என்ன செஞ்சாரோ தெரில. இவர் நடுவில் வந்து என்ன சொல்லுவார், நான் ரொம்ப நல்லவங்க, நான் தப்பே செய்யலை, நான் பொய்யே பண்ணல அப்படிலாம் எல்லாம் சொன்ன உடனே 15வது வசனத்தில் என்ன சொல்லிடுறாரு, அப்போது அவர் என்னை நோக்கி, பார், மனுஷ கஷ்டத்தின் வரட்டிக்கு பதிலாக உனக்கு மாட்டு சாணி வரட்டியை கட்டளையிடுகிறேன், அதனால் உன் அப்பத்தை சுடுவாயாக அப்படின்றார். ஸோ மற்ற தப்பு செஞ்சவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லிட்டாரு, மக்கள்லாம் வந்து ரொட்டி சுடணும்னா மனித கழிவிலிருந்து வரட்டி செஞ்சு அதில் தான் சுட்டு சாப்பிட்ணும் அப்படின்ட்டாரு. இவர் மட்டும் நான் தப்பே செய்யலை, நான் நல்லவனாக தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி உனக்கு மட்டும் நீ மனித மலத்திலிருந்து செஞ்ச வரட்டி வேண்டாம், மாட்டு சாணி வரட்டியை வச்சு யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டாராம். இந்த இது கொஞ்சம் எதுக்கு அப்படின்னு எனக்கே புரியலன்றதுனால தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. 5வது அத்தியாயம் 1வது லைன். பின்னும் அவர் மனுபுத்திரனே, எசேக்கியேலை பார்த்து சொல்கிறார் அவர், மனுபுத்திரனே, சவரகன் கத்தியாகிய கருக்கான கத்தியை வாங்கி அதனால் உன் தலையையும் உன் தாடியையும் சிரைத்து கொண்டு பின்பு நிறுக்கும் தராசை எடுத்து அந்த மயிரை பங்கிட கடவாய்.
மூன்றில் ஒரு பங்கை எடுத்து முற்றுகை போடும் நாட்கள் முடிகிற போது நகரத்தின் நடுவிலே அக்னியால் சுட்டெரித்து, மூன்றில் முதல்ல ஒரு 3 பார்ட்டாக பிரிச்சுக்கணுமா ஈக்குவலாக. எதிரிகள் முற்றுகை போடுற நாட்டில் வரும்போது நகரத்தின் நடுவில் கொண்டு போய் அந்த ஒரு பாட்டை நெருப்பில் வச்சு எரிச்சிடணுமா. அப்புறம் மூன்றில் ஒரு பங்கை எடுத்து அதை சுற்றிலும் கத்தியாலே வெட்டி இன்னொரு பீஸ் எடுத்து அந்த மயிரை வந்து பொடி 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 பொடியாக வெட்டிட்டு அதை காற்றில் தூற்ற கடவாய். அவைகளின் பின்னாக நான் பட்டயத்தை உருவுவேன். நீ அந்த முடியை வந்து அப்படி பொடிசாக கட் பண்ணி தூவுறேன்னா அது எத்தனை பீஸாக போதோ அத்தனை பீஸாக நான் கத்தியை அனுப்பி விடுவேன் சண்டை போடுறதுக்கு. அது காற்றுல போகும்போதே பின்னாடியே அது கத்தியாக மாறி போய் குத்திடும் எதிரியை. அதில் கொஞ்சம் மாத்திரம் எடுத்து அதை உன் வஸ்திர ஓரங்களில் மடித்து வைப்பாயாக. மூணாவது பார்ட்டில் வந்து கொஞ்சோண்டு எடுத்து உன் ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் முடிச்சு போட்டு வச்சுக்கோ. அப்புறம் அதில் மிச்சம் இருக்குல்ல, அதை எடுத்து தீயின் நடுவில் எரிந்து அதை அக்னியால் சுட்டெரிப்பாயாக. அதிலிருந்து இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு அனைவருக்கும் விரோதமாக அக்னி புறப்படும். எதிரிகளை அழிக்கிறதற்கு அந்த நெருப்பில் போடுற முடியிலேருந்து அக்னியாக புறப்பட்டு வருமா. இதெல்லாம் என்ன மந்திர தந்திரம்னே தெரியல. இந்த ஸ்லைடு வந்து நம்ம லீபன் நாடாருக்காக டெடிகேட் செய்யப்படுகிறது. அவர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார். நம்ம பூமி உருண்டையை பற்றி அந்த இதில் பேசிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, இஸ்லாமியர் பொற்காலத்தில். உடனே கீழே வந்து போட்டார். ஏசாயா 40வது அத்தியாயத்தில் 22வது லைனில் அவர் பூமியின் உருண்டை, இதில் உண்டைன்னு தான் இருந்தது தமிழ் டிரான்ஸ்லேஷனில், அவர் உருண்டைன்னு போட்டிருந்தார். ஒரு ஒரு இடத்துல எழுத்து பிழையாக இருக்கணும். இங்கே பூமி உருண்டையின் மீது வீற்றிருக்கிறவர், அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விரிக்கிறார் அப்படின்னு இந்த லைன்லேயே சொல்லிட்டாங்க பாருங்க. பூமி உருண்டைன்னு ஏசாயாவே சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம லீபன் நாடார் சொன்னார். அவருக்காகவே அதோட ஒரிஜினல் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனுக்காக போட்டிருக்கேன் பாருங்க. இங்கிலீஷில் என்ன சொல்லுது? God inhabits the earth horizon. இங்கே பூமி உருண்டையின் மீதுன்னு போட்டிருக்கு. ஆக்சுவலாக இங்கிலீஷில் என்ன சொல்லியிருக்காங்க? எர்த்ஸ் ஹொரைசன், தொடுவானத்தில் உட்காந்துருப்பாருன்னு சொல்லுது. அதை விட காமெடி என்னென்னா, இதோட ஹீப்ரு வேர்ஷனில் என்ன சொல்லியிருக்குன்னா, பூமி வட்டத்தின் மேலே அமர்ந்திருக்கிறாருன்னு வரும். அது அதாவது பூமி வந்து வட்டமாக ஒரு தட்டு மாதிரி இருக்குது, அதுக்கு உச்சியில் மேலே உட்காந்துருக்கிறாருன்னு வரும். இவங்க தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது இஷ்டம் போல் பண்ணிவிட்டு நம்ம ஏசாயா தான் வந்து பூமி உருண்டைன்னு கண்டுபிடிச்சாருன்னு நம்ம லீபன் நாடாரை நம்ப வச்சுருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? லீபன் தோழர், நீங்கள் தமிழில் இருக்கிறது மட்டும் படிக்காதீங்க, மற்ற மொழியில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். அப்போ தான் வந்து ஒரிஜினல் அர்த்தம் என்னன்றது தெரியும். இந்த ஒரு ஸ்லைடு உங்களுக்காகவே டெடிகேட் செய்யப்பட்டிருக்கு.
அப்புறம் 8வது அத்தியாயத்தில் 2வது லைன், அப்பொழுது இதோ அக்னி சாயலாக தோன்றுகிற ஒருவரை கண்டேன். அவருக்கு இடுப்புக்கு கீழெல்லாம் அக்னியும் அவருடைய இடுப்புக்கு மேலெல்லாம் சொகுசாவை போல் பிரகாசிக்கிற சாயலுமாய் இருந்தது. திருப்பி திருப்பி இவர் ஏன் இடுப்புக்கு கீழே பார்த்துட்டு இருக்கிறாரு கர்த்தரன்னு தெரியல. இடுப்புக்கு கீழே அக்னியாக இருக்குதான், அதுக்கு மேலே சொகுசாவை போல் இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காரு. 13வது அத்தியாயம் 8 முதல் 21வது லைன் வரை பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஏன் கர்த்தருக்கு தலையணை மேலே என்ன கோவம்னு தெரில. தலையணை மேலேயும் கோவப்படுறாரு, தலையணையை தச்சு கொடுக்குற பெண்கள் மேலேயும் கோவப்படுறாரு. என்ன சொல்கிறாரு பாருங்க, உங்கள் தலையணைகளை கிழித்து என் ஜனத்தை உங்கள் கைகளுக்கு நீக்கலாகி விடுவேன், அவர்கள் இனி வேட்டையாடப்படும்படி உங்கள் கைகளில் இரார்கள், அப்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். தலையணையெல்லாம் கிழிச்சு போட்டு தான் நான் கர்த்தர் அப்படின்னு நிரூபிப்பாராம் அவர். தலையணை மேலே ஏன் அவருக்கு கோவம்னு தெரில. அந்த பெண்களுக்குள்ளதையும் போட சொல்லியிருந்தா போட மறந்துட்டாங்க தம்பி. பெண்களையும் அந்த தலையணை தச்சு கொடுக்குற பெண்களையும் அவருக்கு பிடிக்கல, பெண்களையும் பிடிக்கல, தலையணையும் அவருக்கு பிடிக்கல. தலையணையை கிழித்து எறிந்து கர்த்தர் நான் தான்டா அப்படின்னு உங்களுக்கு புரியுதாடா அப்படின்னு சொல்லி கேட்பேன் அப்படின்றார். 44வது அத்தியாயம் 19வது லைன், அவர்கள் வெளிப்பிரகாரமாகிய புறமுற்றத்திலே ஜனங்களிடத்தில் போகும்போது அவர்கள் தாங்கள் ஆராதனை செய்யும் சமயத்தில் உடுத்தியிருந்த தங்கள் வஸ்திரங்களை கழற்றி அவைகளை பரிசுத்த அறை வீடுகளில் வைத்து வேறே வஸ்திரங்களை உடுத்தி கொள்ள கடவார்கள். தங்கள் வஸ்திரங்களால் ஜனங்களை பரிசுத்தப்படுத்தல் ஆகாது. இது வந்து அந்த லெவி பூசாரிகளுக்காக சொல்கிறாராம். எப்படி நீங்கள் உள்ளே வந்து பூஜை பண்ணுவீங்கள்ல, இதுக்கு நம்ம ஊர் ஐயருங்களே பரவாயில்ல போலியே. என்னன்னா உள்ளே பூஜை பண்ணணுமா, பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸோடவே வெளியே வந்து பிரசாதம் கொடுக்கக்கூடாதான். ஏன்னா கர்த்தர் பக்கத்துலேயே இருந்திருக்காங்கல்ல, கர்த்தரோட பரிசுத்தம்லாம் அந்த ட்ரெஸ்ஸில் ஒட்டியிருக்கும். அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க பரிசுத்தம் போய் அப்படியே மக்கள் மேலே பற்றக்கூடாதான், மக்களுக்கு சேர்ந்துடக்கூடாதான் அந்த பரிசுத்தம். அதனால உள்ள பூஜையை முடிச்சுட்டு உள்ளேயே ஒரு கபோர்டு வச்சுருப்பாங்களாம். அந்த கபோர்டில் இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் மடித்து உள்ளே பத்திரமா வச்சுட்டு வேறு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்புறம் தான் வெளியே வந்து பிரசாதம்லாம் கொடுக்கணுமா. சூப்பர்ல, செமையாக யோசிச்சிருக்கிறாங்க. இதுக்கு நம்ம ஊரில் இருக்க பூசாரிங்க எவ்வளோ பரவாயில்லையே, நம்மளை உள்ளே தான் வரக்கூடாதுன்றாங்க, அட்லீஸ்ட் அந்த வேட்டியோடவே வராங்களே. இது நம்ம ஊர் ஆளுங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிங்க, இதையும் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கர்ப்ப கிரகத்தில் நாங்கள் வேறு ஒரு வேட்டி கட்டுவோம், பூஜையை முடிச்சுட்டு அந்த வேட்டியை அங்கே அவுத்து வச்சுட்டு இன்னொரு வேஷ்டியை கட்டிட்டு தான் வெளியே வருவோம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இந்த பார்ப்பன பூசாரிகளுக்கு எல்லாம் தாத்தா தான் இந்த யூத பூசாரிகள் அப்படின்றதாவது புரிஞ்சுதா? கேள்விகளெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டுகளுக்காக காத்திருக்கிறோம். அப்புறம் வழக்கம் போல் உள்ள வேண்டுகோள் தான், தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 4 பாகம். வாங்காதவர்கள் வாங்கிவிடுங்கள். நீங்கள் வாங்கி புக்கு வாங்கி ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் சேனல் நடத்த முடியும். உவேசா தமிழ் தாத்தாவா நான் மறுபடியும் வருவேன், கண்டதை சொல்கிறேன். மொத்தம் 7 புக்கு இருக்குங்க. எல்லா புத்தகங்களும் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.